அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து ஒரு பெரிய அறிவுபூர்வமான வேலை. இந்த ஒரு நான் சொல்ல போகிறது ஒரு அறிவுபூர்வமான வேலை. ஆண் தன்மையுடைய நட்சத்திரங்கள் எது? ஜோதிடத்தில் வேறு சொல்லிப்பேன், அது நம்ம முன்னோர்கள் பராசர முனிவர் சொன்னது வந்து ஒரு கருத்து. நான் என்னுடைய அனுபவத்தில் வந்து என்ன சொல்லலான்னா கண்டுபிடிச்ச ஒரு ஜோதிட ரகசியம். இதை நான் வந்து பரீட்சித்து பார்த்துருக்கேன் பரீட்சித்து பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த பரீட்சித்து பார்த்ததில் நூறு பெர்சன்ட் சரியாக வருது. அப்போ இதில் வந்து ஆண் தன்மை உடைய வழி, ஆண் ஆண் தன்மைன்னா ஆம்பளை மாதிரி உள்ள ஒரு ஆம்பளை மாதிரி தான், ஆம்பளை மாதிரி தான். அப்போ வந்து என்ன சொன்னார்னா அந்த தன்மைகள் என்னது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கிடுங்க, அசுபதி என்று சொன்னால் ஆண், பரணி பெண், கார்த்திகை ஆண். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து கேதுவோடைய நட்சத்திரம் ஃபுல்லாகவே ஆண், சுக்கிரனுடைய நட்சத்திரம் வந்து பெண், சூரியனுடைய நட்சத்திரம் வந்து ஆண், சந்திரனுடைய நட்சத்திரம் வந்து பெண். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து செவ்வாயுடைய நட்சத்திரம் வந்து ஆண். அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகுவுடைய நட்சத்திரம் பெண், குருவுடைய நட்சத்திரம் வந்து ஆண், சனியோடைய நட்சத்திரம் வந்து பெண் தன்மையுடையது, புதனுடைய நட்சத்திரம் ஆண் தன்மையுடையது. இப்படி எடுத்துக்கிடுங்க. ஆண் தன்மையுடைய நட்சத்திரங்கள் எந்தெந்த நட்சத்திரங்கள்னா கேதுவுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். அப்போ என்ன சொல்கிறான்னா கேதுவோடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். அப்போ ஐ மூணா பதினஞ்சு நட்சத்திரங்கள் வந்து ஆணுக்குண்டான டாமினேஷன் இருக்கும். அதே பெண்ணுக்குண்டான தன்மை உடையது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் மூணு, சந்திரனுடைய நட்சத்திரம் மூணு, ராகுவுடைய நட்சத்திரம் மூணு, சனியுடைய நட்சத்திரம் மூணு. இது வந்து ஒரு பிரிவாக பிரிச்சுக்கிடும். இந்த பிரிவில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அதாவது வந்து ஆண் தன்மையுடைய நட்சத்திரங்களில் வந்து என்ன சொல்கிறேன்னா கேது, சூரியன், செவ்வாய், குரு, புதன் இந்த நட்சத்திரங்களிலே கணவன் மனைவி இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்குள் கருத்து வேறுபாடு இருக்கும். கருத்து வேறுபாடு ஆண் தன்மையுடைய நட்சத்திரங்களுக்கு கேது, சூரியன், செவ்வாய், குரு, புதன். அப்போ ஐமூணா பதினஞ்சு நட்சத்திரம். அசுவதி மகம் மூலம், கார்த்திகை உத்திரம் உத்திராடம், மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம், புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாருன்னா ஆயில்யம் கேட்டை ரேவதி. இந்த நட்சத்திரங்கள் ஒன்றுக்கொன்று ஒன்றுக்கொன்று வந்து என்ன கணவன் மனைவியாக வந்தால் கருத்து வேறுபாடு உண்டு. இப்படிங்கிறத இதை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்குள் அப்படி ஏதாவது இருந்தால் பரீட்சித்து பாருங்கள். ஓகேவா? அதற்கடுத்து பரணி பூரம் பூராடம், ரோகிணி அஸ்தம் திருவோணம், திருவாதிரை சுவாதி சதயம், பூசம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அனுசம் உத்திரட்டாதி. இந்த நாமூனா பனிரெண்டு நட்சத்திரங்களுக்குள் ஒருவருக்கொருவர் இணைந்திருந்தால் ஒருவருக்கொருவர் இணைந்திருந்தால் இவர்களுக்கும் கருத்து வேறுபாடு உண்டு. இதை நான் எப்படி சொல்கிறேன்னா வந்து இப்போ எனக்கு தெரிஞ்ச நல்லா வந்து என்கிட்ட வந்து இன்க்ளூடாக பழகிற ஜாதகம் பார்த்து பார்க்க வந்தவங்களில் ஜாதகம் பார்க்க வந்தவங்களில் கருத்து வேற்றுமை உடையவர்கள் இருப்பாங்க இல்லையா? கருத்து வேற்றுமை உடையவர்கள் இருப்பாங்க. அப்போ கருத்து வேற்றுமை இருக்கிறவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி விசாக நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் பெண் வந்து விசாக நட்சத்திரம், ஆண் வந்து என்ன சொல்கிறான்னா மிருகசீரிட நட்சத்திரம். இவர்கள் திருமணமாகி இருக்கிறது திருமணமாகி இருக்கிறது. ஆனால் கருத்து ஒற்றுமை கிடையாது. கணவனுடைய மனைவி நல்ல ஒரு நிர்வாகம் பண்ணி நல்ல உத்தியோகத்தில் வந்து அரசாங்க உத்தியோகத்தில் இருக்குது. கணவர் தண்ணியை போட்டு என்ன சொல்கிறான்னா வந்து வேலை பார்க்குற காசுகளை பூரா வீட்டுக்கு கொடுக்குறதுல கருத்து முரண்பாடு. இரவில் என்னை வந்து என்னைக்காவது சொன்னதுன்னா ஒரே பிரச்சனை சார், ஒரே கஷ்டம் சார், ஒரே சங்கடப்படுத்துகிறார் சார் அப்படின்னு தான் சொல்லும். அதே டயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பையன் உத்திராட நட்சத்திரம் சொன்னபடியே கேட்க மாட்டான். ஏன்னா சரி அம்மாவுக்கு தான் சொன்னபடியே கேட்க மாட்டான் பொம்பளை. அப்பா வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து செவ்வாயோடைய நட்சத்திரம், மகன் சூரியனுடைய நட்சத்திரம், ரெண்டு பேருக்கும் கருத்து மோதல். ஆனால் அந்த வீட்டிற்கு வாழ வந்திருக்கிற அந்த வீட்டுக்கு வந்து வாழ வந்திருக்கிற மருமகளும் என்ன பொசிஷன்னா ரேவதி நட்சத்திரம். அதுவும் என்ன சொல்கிறான்னா பிரின்சிபிளாக சில விஷயங்கள் இருக்குது வாழ்க்கையில் வந்து பெண்ணாக பிறந்து விட்டால் என்னென்ன கருத்து தன்மைகளை வந்து என்ன சொல்கிறான்னா இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், ஒரு சட்டமே இருக்குது. இல்லை அப்போ என்ன சொன்னான்னா அங்கே என்ன இயற்கை அவர்களுக்கு கொடுத்த தண்டனை என்ன சொல்கிறான்னா நட்சத்திரங்களை வச்சே கொன்னுட்டான். இல்லை problem, this a problem, that's all. இது இவெல்லாம் இப்படியெல்லாம் செஞ்சு வந்து கல்யாணம் முடிக்க முடியுமா சார் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்கலாம். அதுதான் ஊழ்வினை, அதுதான் ஊழ்வினை. அப்போ அதுதான் ஊழ்வினை அப்படின்னா வந்து இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து செவ்வாயுடைய ஆதிபத்தியமுடைய நட்சத்திரம், என்னுடைய மனைவி ராகுவுடைய நட்சத்திரம். என்னதான் ராகுவுடைய நட்சத்திரத்துக்கு சேட்டையெல்லாம் உண்டு, ஆனால் கடைசியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கீழே பணிஞ்சிடும், அவ்வளோ பணிஞ்சிடும். பணியாமெல்லாம் போகாது, பணியாமெல்லாம் போகாது, பணிஞ்சிடும், அவ்வளோதான், சரண்டர் ஆயிடும். அதற்கு இறைவன் கொடுத்ததுன்னு சார் அந்த பெண் தன்மையுடைய ராகு என்பது பெண் தன்மை உடைய ஆதிபத்தியம். இதே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எங்கள் வீட்டில் வந்து என்ன சார், பெண் குழந்தைகள் ஃபுல்லாகவே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பெண் தன்மையுடையது எல்லாம் கேட்கும். பையன் வந்து ஆண் தன்மையுடையது. என்ன சார் கேட்க மாட்டானா அப்படின்னு. ஆஹ, அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா, அவர்களிடம் போய் நம்ம ஃபைட்டிங் வச்சுக்கிடக்கூடாது, கருத்து மோதல்களை வைத்துக்கொள்ளக்கூடாது. நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா, நமக்கு தெரிஞ்சு போச்சு நம்மளும் ஆண் தன்மையுடைய நட்சத்திரம், பையனும் ஆண் தன்மையுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம அவங்கள்ட்ட கருத்து மோதல்களோ ஃபைட்டிங்கை வச்சுக்கிடாமல் இருந்துட்டு சமாதானமாக போயிடணும். சமாதானமாக போகும்போது என்ன செய்யும், ஓகே அப்படின்ட்டு போயிடுவாங்க. இந்த கருத்து மோதல்களை வந்து வரவிடக்கூடாது. அது இப்போ இதில் என்ன சூ சூட்சுமம் இருக்கிறது அப்படின்னா, ஏன்னா பையன் வந்து ஆண் தன்மையில் பிறந்தாருன்னா அவனுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா, பின்னாடி வந்து என்ன சொன்னான்னா அதை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போக முடியும். நமக்கு கண்ட்ரோல் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் விதி கிடையாது. நம்ம படிக்க வைக்கலாம், வேலை வாங்கி கொடுக்கலாம், சொத்து சேர்த்து வைக்கலாம், எல்லாம் ரைட்டு. அந்த சொத்தை பாதுகாப்பதற்கும் அதை வந்து நடைமுறைப்படுத்துவதற்கும் அவருக்கு திறமை வேண்டும் என்று சொன்னால் அவர் ஆண் தன்மையுடைய நட்சத்திரத்தில் போய் இருந்தால்தான். அப்படி ஆண் தன்மையுடைய நட்சத்திரத்தில் ஒரு ஆண் இல்லை என்று சொன்னால் அவனுக்கு இணைக்கக்கூடியது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவன் பெண் தன்மையுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்து விட்டால் அவனுக்கு இணைக்கக்கூடிய மனைவி ஆண் தன்மையில் இணைக்கணும். இது வந்து எதிர்காலத்தில் இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ண முடியாது, அமைஞ்சது அமைஞ்சது தான். ஒரு இடத்துல வந்து என்ன சொல்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொல்கிறேன்னா, சதய நட்சத்திரம் ஆண், பெண்ணு வந்து என்ன உத்திரட்டாதி நட்சத்திரம். கருத்து மோதல் போராட்டம் கல்யாணம் முடிஞ்ச காலத்து வரைக்கும் இருபத்தி ரெண்டு வயது வருஷம் ஆகுறது இன்னும் கருத்து மோதல்கள். அந்த அம்மா சொன்ன நான் சொன்னால் கேட்க மாட்டார் சார். அவர்கிட்ட கிட்டேயே என்னையா அப்படின்னா வந்து அவன் சொன்னால் கேட்க மாட்டா சார், அவள் அப்படி தான் சார் அப்படிமா. என்ன காரணம்னா என்ன சொன்ன, ஒரே இனம் உள்ள, ஒரே இனம், ஒரே பாலுணர்வு உள்ள, ஒரே பாலுணர்வு என்ன சார், பெண் பெண் ஆண் ஆண், அங்கே சரியான ஃபயரிங் கிடைக்காது. ஆணுக்கு ஆணுக்கு என்ன ஃபயரிங் கிடைக்கும்? ரச்சாகிவிடும், ரச்சு பொருத்தம் இல்லை அப்படின்ட்டான். இது நான் கண்டுபிடிச்ச ஜோதிடத்தினால வந்து உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இதை பரீட்சித்து பாருங்கள். இப்போ சரி, நம்ம நம்ம ஒருத்தன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வேலை பார்க்க ஒரு வேலைக்காரனே வச்சுடுங்க. இப்போ என்கிட்ட ஒரு டிரைவர் இருக்கார், அவர் வந்து பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரம் என்ன செய்வார் வந்து என்ன சொன்னாங்கன்னா, பூராட நட்சத்திரம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம், பெண் தன்மையுடையது. அப்போ கொஞ்சம் வேகமாக இழுத்து விட்டு வந்து பார்த்து மெதுவாக போக வேண்டியதானே அப்படின்னா, சரி சார் இந்த வேலையை செஞ்சுட்டு வாங்க, ம் சரி சார், முடிச்சிருவார்.
இதே ஆண் தன்மையுடைய ஒரு வேலைக்காரனை நம்ம வச்சிருந்தோம்னு வைங்க. ஆண் தன்மையுடைய வேலைக்காரன் வச்சுருந்தா ஃபைட்டிங் ஆகும் தான் செய்யும். இல்லைன்னா அவன் பொறுப்பில் நம்ம விட்டுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம பெண் தன்மை மாதிரி இருக்கணும். இதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல். எங்கள் தோட்டத்தில் வந்து ஒருத்தர் வேலை பார்க்குறோம், கார்த்திகை நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். வேலை வாங்கணும். ஏன்னா அவன் தான் பொறுப்பாக வேலை பார்த்துட்ருக்கான். எப்படி வேலை வாங்குவேன்னா ஒன்றுமே சொல்ல மாட்டேன். நீ எத்தனை மணிக்கு வேலைக்கு போனாலும் சரிதான், எத்தனை மணிக்கு வந்து என்ன சொல்லலான்னா நீ வீட்டுக்கு வந்தாலும் சரிதான், நான் காலையில் தோட்டத்துக்கு போய் வந்து சுற்றி பார்க்கும்போது நான் சொன்ன வேலையில் நீ செஞ்சு வச்சுருக்கணும். இத்தனை மணிக்கு போனேன், இத்தனை மணிக்கு வந்தேன், இத்தனை மணிக்கு இருந்தேங்கிற கணக்கெல்லாம் கேட்க மாட்டேன். ஆனால் கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி சொன்ன வேலையை நாளைக்கு நீ காலையில் முடித்து வச்சுருக்கணும். இந்த மாதிரி தான். அப்போ அங்கே பார்த்தாங்க என்ன நடக்கும்னா, அந்த நபரை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கண்ட்ரோலிங் பவருக்கு கொண்டு வரணும்னா அவனுடைய பொறுப்புலேயே அது. ஏன்னா ஆண் தன்மை உடையவனுக்கு அவனுடைய பொறுப்புலேயே விட்டுறணும். நம்ம போய் வந்து பின்னாடியே குச்சி வச்சுட்டு நோண்டிகிட்டு இருந்தோம்னா என்ன ஆகும்? ரெண்டும் ஒரே அந்த கேரக்டர் ஆஃப் தன்மைகள் ஆண் ஆண் அப்படின்னு வரும்போது அங்கே என்ன சொன்னால் பிரச்சனை வந்துடும். அப்போ என்ன சொல்கிறான்னா இதுதான் ஜோதிட சூஸ்திரம். இப்படி உங்களுக்கு ஏதாவது என்ன சொன்னால் நீங்கள் பெண்ணாக இருந்து உங்களுக்கு ஆணாக அமைஞ்சிருச்சுன்னா அது பொறுப்பில் விட்டுருங்க. சரி, நீங்கள் இன்னொரு உங்கள் மனைவிக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து அதாவது வந்து கருத்து மோதல்கள் வரக்கூடியது என்ன சொன்னான்னா வந்து ஆண் ஆண் நட்சத்திரம் தான் கருத்து மோதல்கள், பெண் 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 தான் கருத்து மோதல்களுடைய நட்சத்திரங்கள். இதில் இப்படி தான் இருக்குது. இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் மாற்றிக்கிட முடியாது, மாற்ற மாற்றலாம் முடியாது. அந்த கேரக்டர் அப்படியே தான் இருக்கும். இது எப்படி, இது என்ன சார் கணக்கு அப்படின்னு, இது கணக்கு தான், அதெல்லாம் கணக்கெல்லாம் மாற்றலாம் முடியாது. நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். அஸ் ஏ ப்ராக்டிக்கலி நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்லணும்னா, ப்ராக்டிக்கலி நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னா உங்களுடைய நட்சத்திரத்தை கணக்கெடுங்க. கேதுவோடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம் அனைத்தும் ஆண் தன்மையுடையது. சுக்கிரனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரம், சனியுடைய நட்சத்திரம் அனைத்துமே பெண் தன்மை உடையது. அப்போ இதை ஒன்றுக்குள்ளே ஒன்று சுக் பெண்ணுக்கு பெண் இணைக்கக்கூடாது, ஆணுக்கு ஆண் இணைக்கக்கூடாது. இப்படி இணைச்சவன் பாடெல்லாம் திண்டாட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இணைச்சவன் பாடெல்லாம் திண்டாட்டம் தான், கண்டிப்பாக திண்டாட்டம் தான். திண்டாட்டத்தை பார்த்துட்ருக்கோம், திண்டாட்டத்தை பார்த்துட்ருக்கோம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புரட்டாதி நட்சத்திரம் பெண், ஆண் என்ன சொன்னான்னா சதய நட்சத்திரத்தில். இன்னைக்கு வரைக்கும் என்ன சொன்னான்னா அந்த அம்மா அந்த அம்மா அந்த அந்த பையனுடைய குடும்பியை நல்லா பிடிச்சு சுற்றி இழுத்து வச்சிருக்கும். அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது. இன்னொரு இடத்துல அப்போ அதாவது வந்து ஆண் வந்து என்ன சொன்னான்னா ராகுவுடைய நட்சத்திரம், பெண் தன்மையுடையது. பெண் வந்து ஆண் தன்மையுடைய அவிட்ட நட்சத்திரம். என்ன சுற்றி போனாலும் வந்து என்ன சொன்னால் கடைசியில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த ஆண் தன்மையுடைய ஆதிபத்தியமுடைய அந்த பெண்ணுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் அந்த ஆண் இன்னைக்கு வரைக்கும் இருக்கும். அதில் மாற்றமெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா பண்ணவே முடியாது, பண்ண முடியல. இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா ப்ராக்டிக்கலாக ப்ராக்டிக்கல். எனக்கு தெரிந்து ஒருத்தர் வந்து எங்கள் சுற்றில் இருக்கிற ஃபேமிலியிலே அவர் வந்து ரோகிணி நட்சத்திரம், அவருக்கு வா வாச்ச மனைவி வந்து என்ன சொன்னால் கார்த்திகை நட்சத்திரம். இன்று வரை அவர் வந்து அந்த சொன்னான்னா அந்த அம்மா கிழிச்ச கோட்டை வந்து தாண்டவே மாட்டார், தாண்டவே மாட்டார். அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நமக்கு வேலைக்காரர்களாக வரக்கூடியவர்களும் வேலைக்காரராக வரக்கூடிய நபர்களும் நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தொண்டூழியம் பார்க்குற மனைவியாக இருந்தாலும், நம்ம ஒரு கோயிலே போய் வந்து என்ன சொன்னான்னா அங்கே இருக்கிற பூசாரிகிட்ட வந்து என்ன சொன்னான்னா வந்து அவர் நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஆதிபத்தியமுடைய ஒரு செயலை வந்து நடத்த வேண்டும் என்று சொன்னால் எதிர்பாலினரும் எதிர்பாலினம் வந்து ஆணுக்கு பெண்ணாகவும் பெண்ணுக்கு ஆணாகவும் இருந்தால்தான் நீங்கள் அந்த வே செயலை வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லைன்னா சக்ஸஸே நடக்காது, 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 நடக்காது. இது ஜோதிடத்தோடைய ஒரு அற்புதமான ஆய்வு. சார் இந்த மாதிரியெல்லாம் எல்லோரும் ஓகே தான், இதெல்லாம் வந்து கல்யாணம் முடிச்சிட்டோம், நாங்கள் என்ன பண்ணுறதுன்னா விட்டு கொடுத்து போயிருங்க, வேறு ஒன்றும் கிடையாது, விட்டு கொடுத்து போயிருங்க. நீங்கள் விட்டு கொடுத்து போகலைன்னா இதோடைய பிரச்சனைக்கு வந்து ஜோதிடத்தில் வந்து எங்குமே தீர்வு இல்லை, தீர்வே கிடையாது. அப்போ உங்கள் ஊழ்வினை இனிமேல் இணைக்கக்கூடிய வந்து உங்களுடைய ஜாதகங்கள், உங்களுடைய பிள்ளைகளுடைய ஜாதக ஜாதகத்திற்கு வந்து இறைவனை நன்றாக வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் வந்து என்னென்ன நட்சத்திரம் வந்து என்ன தன்மையில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிடுச்சா? இப்போ வந்து என்ன சொன்னேன்னா, ஒரு வீட்டில் வந்து என்ன சொன்னேன்னா, ஒரு பெண்ணுக்கு வந்து பெண் பாலின நட்சத்திரமே இருக்குது, அதுக்கு பிறந்த ரெண்டு குழந்தைகளுமே பெண் பாலினம். ரொம்ப வந்து என்ன சொன்னால் தாய் வந்து என்ன சொன்னான்னா வந்து வேகமாக அதிகாரம் பண்ணி வந்து நீட் பண்ணிட்டான்னு வைங்க, இந்த பிள்ளைகள் சப்புன்னு அடிச்சு போடும்.
சப்புன்னு அடிச்சு போடும். என்ன காரணம்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரே இனம் ரெடே இனம்னா வந்து என்ன சொல்கிறேன்னா கடிச்சு வச்சிருவோம், கடிச்சு வச்சிருவோம், அவ்வளோதான். அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. இதே வந்து என்ன சொல்கிறான்னா அதே இடத்துல வந்து தாய் வந்து பெண் பாலினம், ஆண் பையன் வந்து ஆண் பாலினம். அம்மா ஏதாவது வந்து சேட்டை பண்ணுனான்னா வந்து என்ன அப்படின்னு சொல்லி வரும்போது இல்லையா இல்லையா அப்படிங்கிற அந்த பணிவு இயற்கையாக வந்துடும். அப்போ இதெல்லாம் வாழ்வியலில் நமக்கு நமக்கு இறைவன் வந்து என்ன சொன்னான்னா எப்படிடா ஏன் இந்த மாதிரி நம்ம பிரச்சனையில் இருக்கோம், ஏன் பிரச்சனையில் இருக்கோம் அப்படி அப்படின்னு நீங்கள் நினைக்கும்போது, இப்போ நீங்களே ஒரு ஆண் பாலினம் உள்ள நட்சத்திரத்தில் போய் பிறந்துட்டீங்க, ஓகேவா? ஆம்பளை சாமியை கும்பிடாதீங்க, ஏன் வேலை செய்ய மாட்டாங்க, வேலை செய்யாது. பொம்பளை சாமியை போய் கும்பிடுங்க. நீங்கள் நினைப்பீங்க நான் ஆம்பளை தானே பொம்பளை சாமியை கும்பிடு, நீ ஆம்பளை தான், என் பொம்பளை நட்சத்திரத்தில் போய் பிறந்தேன்னா என்ன பண்ண போகிற? ஆ பெண் வந்து ஆண் நட்சத்திரத்தில் போய் பிறந்திருப்பான். ஆண் நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் பெண் பெண் சாமியை போய் கும்பிடு. பெண் நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் ஆம்பளை சாமியை கும்பிடு, வேலை செய்யும், உறுதியாக செய்யும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது, நூறு பெர்சன்ட் வேலை செய்யும். இதற்கு உதாரணம் நான் ஆண், என்னுடைய உதாரணம் நான் தான் உதாரணம் சொல்லுவேன். யாரை வந்து என்ன சொன்னேன்னா, ஏன்னா நான் வந்து பொய் சொல்ல முடியாது. ஏன்னா நான் வந்து வளர்ச்சியின் உச்சத்தில் விளிம்பில் இருக்கிறதுனால என்னுடைய பெயர் ஆண் தன்மையுடையது, என்னுடைய நட்சத்திரம் ஆண் தன்மையுடையது. நான் அடிப்படை காலத்திலிருந்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு ஆண்டுகளாக காளியை வைத்து தான் கும்பிடுகிறேன். நீங்கள் நினைக்கல காளி என்ன நட்சத்திரம், காளி என்ன நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. அழகாக வந்து என்ன சொல்கிறான்னா, இன்று வரை வந்து என்ன சொல்கிறான்னா, அது நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா நன்மை செய்து கொண்டிருக்கிறது, தீமையே செய்யலை, நம்மளை வளர்ச்சி பாதை கொண்டிருக்கு. இந்த மாதிரி உங்களுடைய பெயர் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு உங்களுடைய நட்சத்திரம் என்னவோ, நீங்கள் நட்சத்திரம் ஆண் தன்மையுடையது என்று சொன்னால் ஆண் தன்மையில் பெயர் அமைகின்ற மாதிரி பெயர் வைங்க. உங்களுடைய நட்சத்திரம் வந்து பெண் தன்மையில் இருக்கிறது என்று சொன்னால் பெண் தன்மையிலே உள்ள எழுத்துக்களை பெயர் வைங்க. வச்சுட்டு நட்சத்திரம் பெண், பேரும் பெண், ஆண் தெய்வத்தை வணங்க, சக்சஸ் ஆயிடும். நட்சத்திரமும் ஆண், நட்சத்திரம் பேர் வச்சதும் ஆண், பெண் தெய்வத்தை வணங்க, நூறு பெர்சன்டே சக்சஸ் ஆகும். இதற்கு தீர்வு இதுதான், மாற்று கருத்தே கிடை. அது ஒரே பாலினம் உள்ள இதை இணைத்து விட்டால் விட்டு கொடுத்து போங்க.
இதை தவிர இதுக்கு தீர்வெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதுக்கு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இது ஊழ்வினை. அப்போ இந்த மாதிரி இணைத்திருக்கிற இடங்களில் கருத்து மோதல்கள் இருக்கிறது, ப்ராப்ளங்கள் இருக்கிறது. ப்ராப்ளத்தை வந்து என்ன சொன்னோன்னா வச்சு உட்காந்துட்டே இருக்காங்க. வேறு ஒன்றும் வழி தெரியல. இப்போ நமக்கு வழி தெரிஞ்சிருச்சு, விட்டு கொடுத்து போங்க. ஆண் தன்மையுடைய நட்சத்திரத்தில் பிறந்த ஆணாக பேர் வைங்க. என்ன செய்யுங்க? பெண் தெய்வத்தை வணங்குங்க. பெண் தெய்வமுடைய பெண் தன்மையுடைய நட்சத்திரமாக பிறந்துட்டீங்களா, பெண் தன்மையுடைய பேர் வைங்க. ஏன்னா அதுலேயும் கருத்து மோதல்கள் வந்துடக்கூடாது. ஏன்னா நீங்கள் வணங்க போகிறது வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து உங்களுடைய பாலினத்திற்கு எதிர்பாலினத்தை வணங்கினால் ஈஸியாக போயிடும், ஒரு பிரச்சனை இருக்காது. அதனால் இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து வச்சு இதை வந்து நடைமுறைப்படுத்தி சக்ஸஸ் பண்ணி ஒரு லெவலில் இருக்கிறதுனால இதை பூரா சொல்கிறேன். இதை நடைமுறைப்படுத்துங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா மாற்றங்கள் வரும், வெற்றிகள் வரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.